Hi friends, welcome back to Ponni Sankar lifestyle. இன்றைக்கி ஜாலியாக ஒரு ட்ராவல் விலாக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் ஜவாத் ஹில்ஸுக்கு எங்கள் நற்சிந்தனை வட்டம் மூலமாக, அதாவது யோகா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து சூப்பராக ஜாலியாக போயிட்டு வந்த ட்ராவல் விலாகை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு இருக்கிறது வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி நாங்கள் என்னென்னலாம் போனோங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருப்பேன். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ரியல் விலாக் ஸ்டார்ட் ஆகும். அன்றைக்கி டே ஃபுல்லாக இது வந்து டே 1 வந்து இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. டே 1 ஸ்டார்டிங், அதாவது 2 டேஸ் ட்ரிப்பாக நாங்கள் போயிருந்தோம். சாட்டர்டே அன்றைக்கி ஏர்லி மார்னிங் 6 o'clockலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு எங்களோட டே. அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபுல்லாக ஈவினிங் நைட்டு போய் சேர்ந்தோம் நாங்கள் ஜவாத் ஹில்ஸ் டாப்பில். இந்த ஜவாத் ஹில்ஸ் அப்படிங்கிறது வந்து சென்னையிலேருந்து நியர்லி மோர் தென் 200 கிலோமீட்டர்ஸ் போகணும். அதே மாதிரி சீ லெவல்லேருந்து மோர் தென் 3000 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இது ட்ராவலர்ஸ் வேன் மூலமாக நாங்கள் போயிட்டு இருந்தோம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மார்னிங் நாங்கள் எப்போதும் ரெகுலராக யோகா பண்ணுற யோகா பார்க்கு. இங்கே வந்துட்டோம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போகிறதுக்காக. இங்கே வந்து எங்களை வந்து ட்ராவலர்ஸ் வேன்லேருந்து இங்கேருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க எங்களை. ஸோ பிஃபோர் வெஹிக்கிள் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே யோகா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி மார்னிங் 6 to 7 இந்த பார்க்கில் இந்த டைமில் இங்கே நாங்கள் எல்லாருமே ரெகுலராக யோகா பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இடத்துக்கு யோகா செய்ய வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த யோகா ஃப்ரெண்ட்ஸ் நற்சிந்தனை வட்டம், இந்த யோகா குரூப், இவங்களுடைய நண்பர்களுடைய பழக்கம் எனக்கு கிடச்சிச்சு. 5:50க்கு நாங்கள் எல்லாருமே பார்க்குக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஒரு 6:15 மாதிரி எல்லோரும் வந்ததுக்கு அப்புறமா வேனும் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுடைய ட்ராவல் ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே இது ஒரு தனி அனுபவமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக வந்து வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்டுக்குள்ளேயே நம்மளோட வேலைகள் மட்டுமே செஞ்சுட்டு யோகா, சமையல் அந்த மாதிரி இருந்துட்டு திடீர்னு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியில் போனது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ட்ராவல் ட்ரிப் வந்து ஆக்சுவலி லாஸ்ட் இயர் 2024லேயே வந்து பிளான் பண்ணினது. திருவண்ணாமலையில் நடந்த ஒரு சில இன்சிடென்ட்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இன்சிடென்ட்ஸு, அப்புறம் வந்து ரெயின், ஃப்ளட்டு, இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ்னால தள்ளி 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 போய்கிட்டே இருந்துச்சு. அட் லாஸ்ட் ஃபைனலி நாங்கள் இன்றைக்கி ட்ரிப்புக்கு போயிட்டு திரும்ப வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு இந்த நான் விலாக் ஷேர் பண்ணுறேன். அங்கே போகிறப்போ நல்லா இருந்துச்சு, 2 நாள் நல்லா சூப்பராக போச்சு. ஆனால் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த டயர்ட்னஸ்ஸு, த்ரோட் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எனக்கு கொஞ்சம் கிடினஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால அந்த கிடினஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணி எகெயின் இப்போ வந்து கம்பேக் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பிரேக்ஃபாஸ்ட் டைம் இப்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் 4 பேர், இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, அவங்கள நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த ட்ராவலில் வந்து சேர்ந்து ஒன்றா இருந்திருப்போம். அதனால நாங்களாம் 4 பேருமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி நச்சுன்னு 4 ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி எங்கள் கூடயே வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஃபோட்டோஸு, வீடியோஸு இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிவிட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில். நம்ம வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாலுமே வருடத்துக்கு ஒரு முறை, அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ போயிட்டு வர்றது வந்து ரொம்பவே அவசியம். நம்மளுடைய மன அமைதிக்கும் மனம் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணலை, எங்கேயும் போகலைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வெளியே போயிட்டு வாங்க. உங்களுடைய மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். மன மகிழ்ச்சிக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை முறையில் ஒரு பிரேக் மாதிரி 1 or 2 days இந்த மாதிரி போயிட்டு வர்றப்ப தான் வந்து நமக்கு தெரியும் அந்த அமைதியான வாழ்க்கை முறையில் எவ்வளவு ரிலாக்ஸேஷனாக இருக்குது, எவ்வளவு ரிலாக்ஸ்டு பீஸ்ஃபுல்லாக நம்ம மைண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்போ ஃபீல் பண்ண முடியும். ஆக்சுவலி சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வீடியோ எடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் நல்ல பசியில் இருந்ததுனால போன உடனே டக்கு டக்குன்னு கையெல்லாம் கழுவிட்டு அழகாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் ஓகே வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து வீடியோ எல்லோரும் பாதி முக்கால்வாசி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு கீழே வந்ததுக்கப்புறமா ஃப்ரெண்டு நாங்கள் எல்லாருமே வந்து, நான் சின்ன 4 ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன் இல்லையா, நாங்கள்லாம் வந்து கீழே வந்து பார்த்தோம். பீடாவும் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து அழகாக குட்டி குட்டி குட்டியாக சூப்பராக பூத்துருக்கிற அந்த மஞ்சள் கலர் ஃப்ளவர்ஸ்லாம் வா வா என்னை வந்து ஃபோட்டோ எடு அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு என்னை பார்க்குறப்போ. அதை பார்த்து கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிச்சுட்டு ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நெக்ஸ்ட்டு எங்களுடைய கண்ணா ஃபீஸ்ட் அப்படிங்கிற ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு ட்ராவலை. இப்போ எகெயின் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா லஞ்சுக்காக நாங்கள் மூன் கார்டன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். இந்த இதை பற்றி இடத்த பற்றி சொல்லணுன்னா சுற்றி வந்து அப்படியே பச்சை பசேல்னு நமக்கு கிராமத்துலலாம் எப்படி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பச்சை பசேல்னு நல்லா அழகாக இருந்துச்சு. நாங்கள் உட்காந்து சாப்பிட்ட இடத்துக்கு பக்கத்துலலாம் ஃபுல்லாக வயல் இந்த மாதிரி இடங்களாவே இருந்துச்சு. அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் வந்து வேன்லேருந்து இறங்கி சாப்பிட போயிட்டுருக்கிறப்பவே எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ளே நாங்கள் போனோம். அந்த சூழலில் அழகாக அருமையான சாப்பாட்டோட ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னென்ன சாப்பாடுன்னா சாதம், சாம்பார், ரசம், அதுக்கப்புறமா வந்து பீன்ஸு பொரியல், அப்பளம், பாயசம், மோர், இந்த மாதிரி எல்லாமே நிறைவாக இருந்துச்சு.
எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு பச்சை பசேல்னு சுற்றி இருக்கிற இடத்த பார்த்ததுமே அங்கே எப்படி ஃபோட்டோஸ் எடுக்காமல் எப்படி வர முடியும்? ஸோ அங்கேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி சின்ன சின்ன இடங்கள்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சுற்றி வயல், பச்சை பசேல்னு இடங்கள், அந்த செடி கொடிகள், பூக்கள், அப்படியே அழகான ஒரு தட்பவெப்ப நிலை, அதாவது வந்து ப்ளசன்ட் அட்மாஸ்பியர்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷில். ரொம்ப அந்த கிளைமேட் எப்படின்னா நமக்கு வந்து டிசம்பர் மந்தில் எப்படி இருக்கும், டிசம்பர் ஜனவரி மந்தில் எப்படி இருக்கும், அப்படியே வந்து குளு குளு குளுன்னு அப்படியே ஏசி போட்ட மாதிரி ஒரு வெதர். இந்த வெதரில் நம்ம ட்ராவல் பண்ணுறது, சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. நீங்கள் வந்து இயற்கையை விரும்புகிறவங்க, பச்சை பசேல்னு வயல் இந்த மாதிரி இடங்களெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு பிடிக்கும், நேச்சர் லவர் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை ஜவாத் ஹில்ஸுக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அப்படியே பின்னாடி பக்கத்தில் நிறைய மரங்கள், அப்புறம் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அழகழகான இடங்கள்லாம் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த இடங்கள்லாம் அதில். ஸோ அங்கே போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு பீமா ஃபால்ஸ் அங்கே கிளம்பிட்டோம் நாங்கள். இதுக்கப்புறமா வந்து இடையில நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ இடையில இடையில வந்து கொஞ்சம் மியூசிக் போயிட்டுருக்கும். நெக்ஸ்ட்டு எந்தெந்த இடத்துல நான் அந்தந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் வேணுமோ வாய்ஸ் அந்தந்த இடத்துல நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்டே வருவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லஞ்ச் முடிச்சுட்டு போகிற வழியிலேயே ஈவினிங் டைமில் ஒரு இடத்துல நாங்கள் டீ அண்ட் பிஸ்கட்ஸு இதையும் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ராவலில் கண்டினியூஸாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். டீ குடிக்கிற டைமில் ரொம்ப பெருசாக வீடியோஸ் எடுக்கலை, அதனால் கிளிப்பிங்ஸ் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க பீமா ஃபால்ஸ் அதில் குளிக்கிறதுக்காக. ஸோ அந்த இடம் வந்தாச்சு. எல்லாருமே அவங்கவுங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. அப்படியே நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிளேசஸையும் உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வரேன் நான். இப்போது நம்ம பீமன் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. எல்லாருமே நிறைய பேர்லாம் வந்து குளிக்கிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால நான் வந்து எந்த இடத்துலையும் குளிச்சுக்கிறது இல்லை. ஸோ அதனால் ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வீடியோஸ் உங்களுக்கு நான் வீடியோ க்ரியேட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பீமன் ஃபால்ஸ், அதை சுற்றி இருக்கிற இடங்கள் தான் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல பீமன் ஃபால்ஸ்குள்ளே உள்ளே போகிறப்பவே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு, பயங்கரமான ஒரு ஸ்மெல். அதாவது அந்த மூலிகைகள் கலந்த இந்த யூக்கலிப்டஸ் இலை இருக்கும் இல்லையா, அதனுடைய வாசம் வந்து அதிகமாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்மெல் கிடச்சிச்சு. அப்படியே அந்த வாசத்தை பிடிச்சிக்கிட்டே அப்படியே உள்ள பீமன் ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு வாங்க சேர்ந்து பார்க்கலாம். இடையில இடையில அங்கங்கே வந்து நல்ல இயற்கை காட்சிகள்லாம் பார்த்துட்டே வரலாம். இப்போது எந்த இடத்த பார்த்தாலும் என்னுடைய ஃப்ரெண்டு, அதாவது சகோதரி பிரேமா என்ன பண்ணுவாங்க, தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க. இப்போவும் வந்து தியானம் பண்ணுறதுக்கு உட்காந்தாச்சு. அப்புறம் அவங்க தியானம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பக்கத்தில் அப்படியே பக்கத்தில் உள்ள இடங்களையும் பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப அழகாக அமைதியான ஒரு இடம். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை போய் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் போகலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. மனசுக்கு அமைதியாக இருக்கும். இப்போ வந்து அந்த பீமன் ஃபால்ஸுக்கு முன்னாடி உள்ள இடத்துல கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டு, கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அதுதான் மெயின் ஃபால்ஸு. அதுக்கு முன்னாடி உள்ள இடங்கள்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்குறோம் இப்போது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, ஒரு பெரிய அந்த கழிவறைன்லாம் கூட கொஞ்சம் எழுதியிருக்கு, துணி மாற்றும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது நல்ல பெரிய பிளேஸ் ரூமாக இருக்குது, பட் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இப்போ பார்த்துட்ருக்கீங்களா இல்லையா, அந்த இடத்துல தான் வந்து அது ரொம்ப சின்ன ரூமாக இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்து அந்த இடத்துல தான் போய் மாற்றிட்டு இருந்தாங்க. அந்த இடம் வந்து ரொம்பவே சின்னதாக இருந்துச்சு, கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருந்துச்சு. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். யாராவது வந்து இதுக்கப்புறம் வர்றவங்க ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அந்த பெரிய இடத்துல இருக்கிற ரூமை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்கன்னா வர்ற போகிற பேசஞ்சர்ஸுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா அதை முடிச்சுட்டு நாங்கள் போட்டிங்க்கு வந்துட்டோம். போட்டிங்கில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஒரு போட்டு போகிறப்பையும் நாங்கள் வந்து கும்பலாக ஜாலியாக சொல்லி பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு சத்தம் போட்டுட்டு ரொம்ப அழகாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அன்னப்பறவை பாருங்கள், 2-3 அன்னப்பறவை இருந்துச்சு. இது வந்து ஸ்டார்டிங்லேயே நாங்கள் போட்டிங் போகிறப்பவே ஒரு அன்னப்பறவை, அதுக்கப்புறம் இடையில போயிட்டுருக்கிறப்ப 2-3 இடத்துல நாங்கள் பார்த்தோம். இடையிலையே வந்து ஒரு மரம் மாதிரியும் வந்துச்சு. ஸோ அந்த மரத்தை வந்து கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஜாலியாக பேசிகிட்டே போயிருந்தோம். எனக்கு கிடினஸ் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் ஷேக் பண்ணாலே ஒரு மாதிரி பயமாக இருக்க மாதிரியே இருக்கும். பட் ஆனால் லைட்டாக இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ஷேக் பண்ணிவிட்டு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் போட்டிங் போன ஒரு ஃபீல், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு போட்டிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு மயக்கம் வருமா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி மயக்கம் வராமல் இருக்கிறதுக்கு டேப்லெட் சாப்பிட்றது தவிர, அதாவது மாத்திரை சாப்பிட்லாம், அவோமின் நிறைய டெக்னிக் இருக்குது. மாத்திரை சாப்பிட்றது இல்லாமல் வேறு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க? இந்த ட்ராவல் சிக்னஸ், இந்த போட்டிங்லலாம் போகிறப்போ மயக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸு ஃபாலோ பண்ணுவீங்கிறத ஷேர் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ராவல் சிக்னஸ் இருக்கும், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாலியாக ட்ராவலை வந்து, அதாவது இந்த போட்டிங்கை முடிச்சுட்டு நாங்கள் இந்த இடம் தான் நான் சொன்னேன், மரத்தை தொட்டுகிட்டே போயிட்டு அந்த மரத்தை தொட்டுட்டு போகிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன பிள்ளை மாதிரி எல்லோரும் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே போயிட்டு வந்தோம். நாங்கள் போட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் பேட்ச் வந்து போட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அது கூட லைட்டாக வந்து அப்படியே சூரியன் வந்து மெல்ல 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 நான் வீட்டுக்கு போகிறேன், பை பை டாட்டா பை பைன்னு சொல்கிற மாதிரி மெதுவாக இருள் அப்படியே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் லைட்டாக இருட்டாக தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோவில். எல்லோரும் போட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பக்கத்துலேயே வந்து ஒரு கடையில் டீ பிஸ்கெட் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் Jawadh hills எங்களுடைய டெஸ்டினேஷன் ஹில்ஸ் டு ஹில்ஸ் ரெசார்ட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போது ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் நாங்கள் 3 பேர், என்னுடைய தோழிகள் 2 பேர் கூட, அவங்களுக்கு கூட வந்து எங்களுக்கு கொடுத்துருந்த ரூம் இதுதான். சேம் ஒரே பெட்டாக மேட்ரஸாக கொடுத்துருந்தாங்க. இதில் தான் இந்த ரூம் தான் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது. இதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு என்னென்ன சாப்பிட்டோம் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கலாம். டின்னருக்கு வந்து சப்பாத்தி, தோசை வந்து சூடாக அப்பப்போ எல்லாருக்கும் சுட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆல்ரெடி சப்பாத்தியும் சட்னி இதெல்லாம் வந்து ரெடியாக வச்சுருந்தாங்க, குருமா இதெல்லாம் வந்து ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து கேம்ப் ஃபயர் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, ஸோ அதனால் கேம்ப் ஃபயருக்கும் வந்து ரெடி ஆகுங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த மரக்கட்டைகள்லாம் கொண்டு வந்து வச்சு கேம்ப் ஃபயருக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. நல்லா பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லோரும் ஜாலியாக வந்து கொஞ்சம் சுற்றி அந்த கேம்ப் ஃபயர் அந்த நெருப்பை சுற்றி எல்லாருமே வந்து விளையாண்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது நம்ம எல்லாருமே வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு ஒருத்தருமே வந்து குழந்த மாதிரி மாறி டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு புதுவித அனுபவமாக இருந்துச்சு இந்த கேம்ப் ஃபயர் இதெல்லாம். எங்களுக்கு இந்த H2H resort இது வந்து கண்டெய்னர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடம் தான் நாங்கள் போய் ஸ்டே பண்ணியிருந்தது. வர்ற வழி தான் வந்து கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரி நமக்கு வந்து ஹில் ஸ்டேஷனுக்கெலாம் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரோடு கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருந்துச்சு. எங்களோட வீடியோஸ் இதில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பொன்னிசங்கர் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இப்போ இந்த குரூப்பில் அதாவது மொத்தம் நாங்கள் எல்லாருமே வந்து 43 பேர் போயிருந்தோம். சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் 88 வயசு. இப்போ ஒருத்தவங்க பார்த்தீங்க இல்லையா, அவங்க வந்து 88 வயசு அவங்களுக்கு. அவங்கள வந்து அவங்க பையன் அழகாக டேக் கேர் பண்ணி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு கூடவே வீல் சேரோடையே எடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த காலத்தில் சப்போர்ட்டிவாக இருக்கிற பையன் குழந்தைகளை பார்க்குறது வந்து ரொம்பவே வந்து அபூர்வமான விஷயம். நிறைய நிறைய பேர் வந்து அவசர உலகத்தில் வந்து அவங்கவுங்க எல்லாத்துக்குமே ஆள் வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. பட் டைம் எடுத்து தன்னுடைய அப்பாவையோ அம்மாவையோ கவனிச்சுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி டூர் ரிட்ரீட் ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம் அவங்கள. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பொன்னிசங்கர் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். Thank you so much friends. Bye.